யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா பெல்லி பிரீத். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் அந்த எக்ஸசைஸை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களால் முழுசாக தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸசைஸை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல பண்ணணும். தொடங்கலாமா? பெல்லி பிரீத் அப்படிங்கிறது வயிற்றுல இருந்து பிரீத் பண்ணுறது. அந்த பயிற்சி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே கட்டாயமாக அஸ்வினி முத்திரை பண்ணி ஆகணுங்க. அஸ்வினி முத்திரைனா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. அது என்னன்னா நம்மளுடைய ஆசன வாயை வந்துட்டு டைட் பண்ணி லூஸ் பண்ணணும். அந்த விஷயம் பண்ணுறதுனால நம்ம உடம்புல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற நரம்புகள் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உள்ளுறுப்புகள் சூப்பராக செயல்படும். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆசன வாயை டைட் பண்ணுங்க, இப்போ லூஸ் பண்ணுங்க, இப்போ டைட் பண்ணுங்க, லூஸ் பண்ணுங்க, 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 டைட் பண்ணுங்க, லூஸ் பண்ணுங்க. 7 டைம்ஸ் பண்ணணும் இதை. இப்போ பெல்லி பிரீத் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாமா? ரைட் கையை இப்படி செஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கையை வயிற்றுல வச்சுக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்களோட லங்ஸ் வந்து எப்படி விரிவடையுது அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். அதே மாதிரி வயிறு எந்த அளவுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வருது அப்படிங்கிறதையும் உங்களால் உணர முடியும். அதுக்காக தான் கையை இப்படி வச்சுட்டு நம்ம இந்த பயிற்சி பண்ண போகிறோம். இப்போ மூக்கு வழியாக மூச்சை வந்து உள்ளே இழுக்கணும். மூச்சை உள்ளே இழுக்கும் போது 5 கவுண்ட் நீங்கள் வந்து எண்ணிக்கங்க. அதே மாதிரி உள்ளே வந்து ஹோல்ட் பண்ணணும். ஒரு 10 கவுண்ட் நீங்கள் வந்து எண்ணிக்கிட்டே நீங்கள் மூச்சை உள்ளே ஹோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் 15 கவுண்ட் வந்து எண்ணிக்கிட்டே மூச்சை மெதுவாக அந்த ஒரு ஸ்ட்ரா வச்சா எவ்வளோ வாய் வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அந்த கேப்பில் வந்து அந்த 15 கவுண்ட் முடிகிற வரைக்கும் மெதுவாக மூச்சை ரிலீஸ் பண்ணணும். மூச்சை வந்து வாயில தான் ரிலீஸ் பண்ணுமே தவிர மூக்கு வழியாக விடக்கூடாது. இதோட ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு இழுக்கும் போது வயிறு வெளியே வரணும். அதே மாதிரி மூச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணும்போது வயிறு நார்மல் பொசிஷனுக்கு போயிடணும்.
ஸ்டார்டிங்கில் ஒரு 5 டைம்ஸ் இந்த பயிற்சி பண்ணிக்கிங்க. போக போக நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சியை யார் யார் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் பேஷண்ட்ஸ், கன்சீவாக இருக்கிறவங்க, இவங்க 2 பேரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. சப்போஸ் நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஒரு சூப்பரான எக்ஸசைஸுங்க. இதை ரெகுலராக நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணினீங்கன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே சூப்பராக ஆக்டிவாக இருக்கலாம். இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் யூஸ்ஃபுல்னு டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.